விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பொதுவாக எம்மில் அநேகமானவர்கள் வாகனங்களில் பிரயாணம் மேற்கொள்ளும் போது ஜன்னலோரத்தில் அமர்ந்தவாறே பயணங்களை மேற்கொள்ள விரும்புகின்றார்கள். இவ்வாறு வாகனங்களில் உள்ள ஜன்னல்கள் பொதுவாக சதுர வடிவிலோ அல்லது செவ்வக வடிவிலோ அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் விமானங்களில் உள்ள ஜன்னல்கள் சதுரமாகவோ அல்லது செவ்வக வடிவிலோ இல்லை என்பதை நீங்கள் அவதானித்திருக்கின்றீர்களா? விமானங்களில் எல்லோருக்கும் பிடித்த இடம் ஜன்னலோர இருக்கைதான். ஜன்னலோரத்தில் அமர்ந்தபடி விமானம் மேலே எழும்பும் போதும் இறங்கும் போதும் ஒரு அலாதியான உணர்வு ஏற்படுகின்றது. விமானங்களினுடைய ஜன்னல்கள் சதுர வடிவிலோ அல்லது கூர்மையான முனைகளோடோ வடிவமைக்கப்படுவதில்லை. ஏன் இவ்வாறு வட்டமாக அல்லது கோள வடிவில் இவை அமைக்கப்படுகின்றன என்பதற்கு சில முக்கியமான காரணிகள் இருக்கின்றன. 1949ஆம் ஆண்டு உலகின் முதலாவது வர்த்தக விமானமான டி ஹாவிலண்ட் கொமட் அறிமுகம் செய்யப்பட்டது. இங்கிலாந்து நாட்டினுடைய தயாரிப்பாக வெளிவந்த இந்த விமானங்கள் மிக நேர்த்தியான டிசைன் மற்றும் சிறப்பான ஏரோடைனமிக்ஸ் தத்துவத்தை கொண்ட விமானங்களாக அந்த காலத்தில் பாராட்டுக்களை பெற்றன. இந்த நிலையில் விமானங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு வர்த்தக ரீதியிலான சேவையில் இருந்த இரண்டு விமானங்கள் நடுவானில் வெடித்து விபத்திற்குள்ளாகி இருந்தன. இதனால் அதிர்ச்சி அடைந்த இந்த விமானங்களை தயாரித்த குறித்த விமான தயாரிப்பு நிறுவனம் இது குறித்து தீவிரமான விசாரணைகளையும் ஆய்வுகளையும் நடத்தியது. ஆனால் விமானங்கள் நடுவானில் திடீரென வெடிப்பதற்கான காரணம் என்னவென்று கண்டுபிடிக்க முடியாமல் அவர்கள் குழம்பியிருந்தனர். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளுக்கு பின்னர் இரு விமானங்களிலும் ஜன்னல்களில் வெடிப்பு ஏற்பட்டு இந்த விமானங்கள் விபத்தில் சிக்கியது தெரிய வந்தது. அந்த விமானங்களில் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருந்த ஜன்னல்களின் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் கண்டறியப்பட்டது. விமானம் அதிக காற்றழுத்தம் கொண்ட பகுதிகளில் பறக்கும் போது ஜன்னல்களின் நான்கு முனைகள் வெளிக்காற்று அழுத்தத்தை தாக்குப்பிடிக்க முடியாத நிலை இருப்பதை விமான தயாரிப்பு துறை நிபுணர்கள் கண்டறிந்தனர். கூர்மையான முனை பகுதிகள் வலு இல்லாத பகுதியாக இருப்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து ஜன்னல்களில் கூர்முனை இல்லாத வகையில் வட்ட வடிவிலும் கோள வடிவிலும் இவற்றை உருவாக்க முடிவு செய்தனர். இதன் தொடர்ச்சியாகவே தற்போது வருகின்ற விமானங்களிலும் இந்த ஜன்னல்கள் வட்டம் அல்லது கோள வடிவில் அமைக்கப்படுகின்றன. இதுபோன்று வடிவமைக்கப்படும் போது வலு இழந்த பகுதி இல்லாத நிலை ஏற்படுகின்றது. இதனால் வெளிப்புற காற்றழுத்தம் ஜன்னல்களில் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதிக காற்றழுத்தத்தை தொடர்ந்தும் தாக்குப்பிடிக்க முடியாத நிலை இருப்பதை உணர்ந்துதான் பெரிய விமானங்கள் சுமார் 30,000 அடி உயரத்திற்கு மேல் பறக்கின்றன. அங்கு பறக்கும் போது காற்றழுத்தம் குறைவாக இருக்கும் என்பதும் இதற்கு முக்கியமான ஒரு காரணம்.